கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டில் அரசியல் கட்சிகளுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் அளித்த தேர்தல் நன்கொடையில் எழுபத்தோரு சதவீதம் பாஜகவுக்கு கிடைத்திருப்பது தெரியவந்துள்ளது. தேர்தல் தொடர்பான பல சுவாரஸ்ய தகவல்களை வெளியிடும் ஜனநாயக சீர்திருத்த சங்கம் என்கின்ற அமைப்பு ஒரு ஆய்வு முடிவை வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஐந்து தேர்தல் அறக்கட்டளைகள் மூலம் கார்ப்பரேட் மற்றும் வணிக நிறுவனங்கள் முன்னூற்று அறுபத்தி ஆறு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நன்கொடை அளித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மொத்த நன்கொடையில் எழுபத்தோரு சதவீதம், அதாவது இருநூற்று ஐம்பத்து ஆறு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ப்ளூடென் தேர்தல் அறக்கட்டளை மூலம் பாஜகவுக்கு கிடைத்துள்ளது. அதேபோல் சமஜ் இடி சங்கம் எனும் அறக்கட்டளை மூலம் பாஜகவுக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயும் காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பது லட்சம் ரூபாயும் தேர்தல் நிதி அளிக்கப்பட்டுள்ளது. பாஜகவுக்கு அடுத்ததாக பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சிக்கு இருபத்தைந்து சதவீதம், அதாவது தொன்னூறு கோடி ரூபாய் அளவுக்கு தேர்தல் நன்கொடை கிடைத்துள்ளது. காங்கிரஸ், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட பிற கட்சிகளுக்கு மொத்தமாக பதினேழு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் தேர்தல் நிதி கிடைத்துள்ளது. அதிகபட்சமாக மெகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நிறுவனம் எண்பத்தி ஏழு கோடி ரூபாயும், சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா ஐம்பது கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயும், ஏர்செல் மிட்டல் நிப்பான் ஸ்டீல் நிறுவனம் ஐம்பது கோடி நன்கொடையும் அளித்துள்ளன. தெலுங்கானாவை சேர்ந்த கார்ப்பரேட் மற்றும் தனிநபர்கள் நூற்று நாற்பத்தைந்து கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயும், மராட்டியத்திலிருந்து நூற்று ஐந்து கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயும், குஜராத்திலிருந்து ஐம்பது கோடியே இருபது லட்சம் ரூபாயும், தமிழ்நாட்டிலிருந்து ஏழு கோடி ரூபாயும் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.